ونسلم على رسوله الكريم. أما بعد، قال الله سبحانه وتعالى في كلامه الأعلى: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد كلما ذكره الذاكرون وكلما غفل عن ذكره الغافلون وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، قال أيضا في الآية الأخرى: يا أيها الذين آمنوا قوا أنفسكم وأهليكم نارا. صدق الله العلي العظيم. وقال رسول الله صلى الله عليه وسلم: من لا يرحم لا يرحم. صدق رسوله النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. الحمد لله. புகழ் அனைத்தும் நம்மை படைத்து பரிபாலிக்கக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வுக்கே உரித்தாகட்டுமாக. சலாத்தும் சலாமும் கண்மணி நாயகம் ரசூலே அக்ரம் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், இமாம்கள், வலிமார்கள், நல்லோர்கள், குறிப்பாக நம் அனைவர்களின் மீதும் அல்லாஹ்வின் சலாத்தும் சலாமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன் என்று துஆ செய்தவனாக என்னுடைய உரையை ஆரம்பம் செய்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நேற்றைய தினம் நமது இந்திய தேசம் முழுவதும் குழந்தைகள் தினம் என்று கொண்டாடி வந்தது. ஆண்டுதோறும் நவம்பர் 14ஆம் நாளை நாம் குழந்தைகள் தினம் என கொண்டாடி வருகின்றோம். அந்த குழந்தைகளை அல்லாஹ் ஒவ்வொரு மனிதருக்கும் ஒவ்வொரு பெற்றோர்களுக்கும் அருட்கொடையாக, அன்பளிப்பாக, அமானிதமாக அல்லாஹ் தந்தருள் புரிந்திருக்கின்றான். அப்போ அல்லாஹ் நமக்கு தந்த அந்த நன்கொடையை, அமானிதத்தை, அதற்கென்று சில கடமைகளையும் உரிமைகளையும் ஒவ்வொரு பெற்றோருக்கும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிந்திருக்கின்றான். அந்த கடமைகளை சரிவர நாம் செய்து வருகின்றோமா என்பதை நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். அன்பிற்குரியவர்களே, இன்றைய காலத்தினுடைய இளைஞர் சமுதாயத்தின் மிகப்பெரிய வழிகேட்டிற்கு மிகப்பெரிய ஒரு அடித்தளம் காரணம் எல்லாம் பெற்றோர்கள் தான். பெற்றோர்களாகிய நாம் தான் இதற்கு முழுக்க முழுக்க காரணம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி ஒரு பிள்ளைகளை வளர்த்து ஆளாக்க சொன்னார்கள் என்பதை நாம் சிந்திப்பதும் கிடையாது, அதை அறிய முயல்வதும் கிடையாது. அப்படி அறிந்திருந்தால் தானே நாம் நம்முடைய பிள்ளைகளை அது போன்று வளர்ப்போம். மிக மிக பின்னடைவு நம்முடைய சமூகம், குறிப்பாக இந்த ஜெனரேஷன் பிள்ளை வளர்ப்பில் ஜீரோ என்று சொல்லலாம் நூற்றிற்கு. அந்த அளவுக்கு நம்ம சமூகம் நாளாக நாளாக பின்னடைவு கொண்டே போய்கொண்டிருக்கின்றது. பெயரளவில் இஸ்லாமியர்களாக, பெயர் தாங்கி இஸ்லாமியர்களாக நாம் ஆகிக் கொண்டிருக்கின்றோம். அல்லாஹ் நம்மை பாதுகாக்க வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, தன்னுடைய பேர பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, சிறு சிறு சஹாபாக்கள் எப்படி அவர்களை அணுகினார்கள். சுப்ஹானல்லாஹ். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த மழலை பிஞ்சுகளை எப்பொழுதெல்லாம் தன்னுடைய புனிதமான முபாரக்கான கண்ணினால் பார்ப்பார்களோ அவர்களை ஆசையோடு அவர்களிடத்திலே பேசுவதும், அவர்களை பார்த்து புன்முறுவல் பூத்தலும், அவர்களோடு விளையாடுவதும், அவர்களை முத்தமலையில் நனைப்பதுமாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருந்தார்கள். ஆனால் இன்றைக்கு நாம் நம்முடைய பிள்ளைகளை அதுபோன்று கொஞ்சுவது கிடையாது. எதுக்கெடுத்தாலும் ப்ரெஷர், வேலையுடைய ப்ரெஷர் என்று நாம் யாரிடத்திலெல்லாம் நம்முடைய கோபத்தை வெளிக்காட்ட முடியவில்லையோ சந்தர்ப்ப சூழ்நிலையின் காரணமாக அந்த கோபத்தை எல்லாம் ஒட்டுமொத்தமாக நாம் பெற்றெடுத்த அல்லாஹ் நமக்கு அருளிய நம்முடைய பிள்ளை செல்வங்களின் மீது எந்த ஒரு நியாயமும் இல்லாமல் காட்டுவதை வழமையாக கொண்டிருக்கின்றோம். எங்கு கோபமாக இருந்தாலும் அதை கொண்டு வந்து வீட்டில் காட்டுவது, பிள்ளைகளின் மீது எரிஞ்சு விழுவது, அவர்களை அழைக்கும் பொழுது அவர்களுக்கு வைத்த பெயரை வைத்து அழைக்காமல் எருமமாடு, சனியன், இது போன்ற பத்வாக்குரிய ஒரு வார்த்தைகளை பெற்றோர்களுடைய வாயிலிருந்து வந்தது என்று சொன்னால் அந்த பிள்ளைகளுடைய எதிர்காலம் எப்படி இருக்கும்? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய பிள்ளைகளை என்னுடைய சதை துண்டே, என்னுடைய ஈரக்கொலையே என்று வர்ணித்து அழைத்தார்கள். ஆனால் இன்றைக்கு நாம் பிள்ளைகளுடைய பெயரை கூட வைத்து அழைக்க முற்படுவதில்லை என்று சொன்னால் அந்த பிள்ளைகளுடைய எதிர்காலம் எப்படி அமையும்?
பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களுக்கு மத்தியில் அமர்ந்து கொண்டிருக்கின்றார்கள். ஹஸ்ரத் இமாம் ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தம்முடைய மடியில் இருக்கின்றார்கள், தவழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களுக்கு உபதேசம் செய்து கொண்டே பேசிக் கொண்டிருக்கும் சமயத்திலேயே நொடிக்கு ஒரு முத்தம் என தொடர்ந்து முத்த மழைகளை கொடுத்து கொண்டே இருக்கின்றார்கள் ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அப்பொழுது அங்கிருந்த ஒரு சஹாபி அக்ரா இப்னு ஹாபிஸ் ரலியல்லாஹு அன்ஹு நாயகத்தை பார்த்து சொல்கின்றார்கள், யா ரசூலல்லாஹ், எனக்கு 10 குழந்தைகள் இருக்கின்றது, எனக்கு 10 குழந்தைகள் இருக்கின்றன, ஆனால் ஒருபோதும் ஒருவருக்கும் நான் முத்தமிட்டதே கிடையாது, தாங்கள் இப்படி முத்தம் கொஞ்சுகின்றீர்களே என்று அக்ரா இப்னு ஹாபிஸ் ரலியல்லாஹு அன்ஹு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து சொன்னபோது நாயகம் அவர்களை சற்று பார்த்துவிட்டு சற்று கோபம் கொண்டு நாயகத்துடைய முகமெல்லாம் சிவந்து விட்டது. அண்ணலார் கோபப்பட்ட தருணங்கள் என்று நாம் விரல் விட்டு எண்ணிவிடலாம். அது மாதிரி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொஞ்சம் முகம் சுளித்து கொண்டு சொன்னார்கள், மல்லா யர்ஹம் லா யுர்ஹம், எவர் ஒருவர் இரக்கம் காட்டவில்லையோ அவருக்கு இரக்கம் காட்டப்படாது என்று நாயகம் கொஞ்சம் கடுமையாக சொன்னார்கள். அன்பிற்குரியவர்களே, சொல்ல வருவதுடைய நோக்கம், பிள்ளைகளிடத்தில் நாம் அன்பை செலுத்த வேண்டும், நம்முடைய அன்புகளை நம்முடைய பாசத்தை பரிமாற வேண்டும். பிள்ளைகளின் மீது நாம் மிகுந்த நேசம் கொண்டவர்களாகவும் பாசமுடையவர்களாகவும் இருக்கின்றோம் என்பதை நம்முடைய மனதில் வைத்துக் கொண்டால் அது பிள்ளைகளுக்கு தெரியாது. என் பிள்ளை எனக்கு அவ்வளோ பிடிக்கும், அவ இல்லைன்னா நான் இல்லை என்று மனசிலே நாம் நினைத்துக் கொள்வது அந்த பிள்ளைக்கு எப்படி தெரியும்? நம்மளை அதிகமாக நம்ம மீது பாசம் கொண்டிருக்கின்றார்கள், நம்மளை அக்கறையோடு நம்முடைய தாய் தந்தை நம்மளை கவனித்துக் கொள்கின்றார்கள் என்ற அந்த உணர்வு பிள்ளைகளிடத்தில் எப்பொழுது வரும்? அவர்களிடத்தில் நாம் அதிகமாக பேசும் பொழுதும், அவர்களை கொஞ்சும் பொழுதும், அவர்களிடத்திலே அன்பு மழையை பொழியும் பொழுதுதான் நம்முடைய பெற்றோர்கள் நம்மின் மீது பாசமாகவும் இரக்கம் உள்ளவர்களாகவும் நம்மையே அதிகமாக எல்லாத்தையும் விட மிகவும் நேசிக்கக்கூடியவர்களாகவும் இருக்கின்றார்கள் என்ற அந்த உணர்வு சிறு வயதில் தன்னுடைய பிள்ளைகளுக்கு பதிந்து விட்டது என்று சொன்னால், நாளை எவ்வளவு வயதடைந்தாலும் சரி, என்னுடைய சிறு பிராயத்தில் என்னை எப்படியெல்லாம் கொஞ்சி வளர்த்தார்கள், என்னுடைய தாய் தந்தை என்னை எப்படியெல்லாம் ஆளாக்கினார்கள், என்னை எப்படியெல்லாம் பாசத்தோடு பார்த்தார்கள் என்ற அந்த நினைவு அவனுடைய காலம் முழுக்க இருந்து கொண்டே இருக்கும். ஆனால் சிறு பிள்ளையிலிருந்தே அவர் மீது எரிஞ்சு விழுவதும், எதற்கெடுத்தாலும் திட்டுவதும், வன்முறையை கையாண்டு அடித்து அவர்களை அடி அடி என்று அடிப்பதும், இது போன்ற முறையில் நாம் பிள்ளைகளை வளர்த்தெடுத்தோம் என்று சொன்னால் ஒரு கட்டத்திற்கு மேலாக பெற்றோர்களை வெறுக்கக்கூடிய பிள்ளைகளாக அவர் உருவாகுவார். சார், என்ன ஒரு தாய், என்ன ஒரு தந்தை, வேற ஏதாவது ஒரு வீட்டிலே பிள்ளைகள் அவர்களுடைய தாயும் தந்தையும் அந்த பிள்ளைகளை கொஞ்சும் பொழுது, அந்த பிள்ளைகளிடத்திலே செல்ல வார்த்தைகளோடு ஆசையோடு பேசும் பொழுது அதை பார்த்து அவன் ஏக்கம் கொள்வான். ஏக்கம் கொண்டு ஒரு கட்டத்திற்கு மேலாக அந்த ஏக்கம் எல்லாம் மாறி வெறுப்பாகவும் ஒருவித கோபமாகவும் வெறியாகவும் அவனுக்கு உள்ளத்திலே மாறிவிடும். ஆக அன்பிற்குரியவர்களே, பிள்ளைகளை நாம் அதிகமாக நம்முடைய நேசத்தை அதிகம் அதிகமாக அவர்கள் மீது காட்ட வேண்டும். அந்த நேசத்தை காட்டுவதோடு மட்டும் நிறுத்திக் கொள்ளக்கூடாது. இன்னைக்கு இதுதான் நம்முடைய சமூகத்தில் இருக்கக்கூடிய விஷயம். அந்த பழமொழி சொல்லுவாங்கல்ல, வச்சா குடும்பி சடைச்சா மொட்டை அப்படின்னுவாங்கல்ல, அது மாதிரி ஒன்று அடி அடி என்று அடித்து வன்முறையை கையாளுவது, இல்லை என்று சொன்னால் அளவுக்கு அதிகமாக பாசத்தை காட்டி அவர்களை அந்த பாசத்தினாலேயே அவர்களை சீர்குலைத்து அவர்களை வழிகெடுத்து அவர்களை மிக மிக ஒரு பின்னடைவுக்கு தள்ளக்கூடிய பெற்றோர்களாக இருப்பது. இன்றைக்கு இதுதான் அதிகமாக நம்மிலே இருக்கின்றது. பெற்றோர்கள் பிள்ளைகளை ஒன்று அதிகமாக வன்முறையை கையாண்டு அவர்களை அடக்கி வைத்து அவர்களை மிக மோசமான நிலைக்கு தள்ளுவது, இல்லை என்று சொன்னால் அளவுக்கு அதிகமாக பாசம் வைத்து பாசம் வைக்கின்றேன் என்ற பெயர்களில் எந்தவித ஒழுக்க நெறிமுறைகளையும் கற்பிக்காமல் நாளை அவன் மிகப்பெரிய ஒரு வழிகேட்டிற்கு உண்டானதற்கு பிறகு கை செய்தப்படக்கூடியவர்களாக பள்ளியுடைய இமாம்களை அணுகி துஆ செய்யுங்கள் என்று பரிதாபத்துடன் காணக்கூடிய பெற்றோர்களை நாம் இன்றைக்கு அதிகமாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். அன்பிற்குரியவர்களே, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை விட ஒரு ரோல் மாடல் நமக்கு வேண்டுமா? பிள்ளை வளர்க்க வேண்டுமா? எந்த துறையாக இருந்தாலும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு காட்டி தந்த வழியை விட ஒரு சிறந்த வழி இருக்குமா? அவர்கள் நமக்கு காட்டி தந்த பாதையை விட ஒரு சிறந்த பாதை இருக்க முடியுமா? ஆக அந்த பாதையை நாம் தேர்ந்தெடுத்து அதன்படி நம்முடைய பிள்ளைகளை நாம் வளர்த்தெடுத்தோம் என்று சொன்னால் இந்த உலகம் பாராட்டக்கூடிய, இந்த உலகம் மட்டும் பாராட்டாமல் அல்லாஹ்வுடைய ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய திரு பொருத்தத்தை பெற்றவர்களாக, மார்க்க பற்றுள்ளவர்களாக, எல்லா விஷயத்திலும் ஹலாலையும் ஹராமையும் பேணி நடக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய நேர்வழி பெற்ற நன்மக்கள்களாக நம்முடைய பிள்ளைகள் உருவாவார்கள் என்பதை நாம் சிந்திக்க வேண்டும். முன் சென்ற சமூகத்திலெல்லாம் பிள்ளைகளை ஒரு உதாரணம் சொல்லுவாங்க. ஒரு ஆலிமு, அந்த ஆலிமிடத்திலே ஒரு தந்தை வருகிறார், என் மகன் என்னை அடித்து விட்டான், என் மகன் என்ன அடிச்சிட்டான். உடனே அவர் கேட்கிறாரு, அப்படி அந்த பையனை கூட்டிட்டு வாங்க. பையனை கூட்டிட்டு வர்றாங்க. நல்லா கொழுத்து இருக்கிறான் அந்த பையன், நல்லா உணவுகள் எல்லாம் அதிகமாக தின்று கொழுத்த உடல் வாகு கொண்ட பிள்ளையாக இருக்கின்றான். அந்த ஆலிம் அந்த பிள்ளையை பார்த்து கேட்கின்றான், ஏப்பா உன் தந்தையை நீ அடித்தாயா, உங்க அத்தாவை நீ அடிச்சியா அப்படின்ட்டு அந்த ஆலிம் கேட்கிறாரு. ஆமா அடித்தேன். உடனே அவர் கேட்கிறாரு, ஒரு பிள்ளை தன்னுடைய தகப்பனை, தன்னுடைய தந்தையை அடிக்கலாமா என்று கேட்கிறார். உடனே அந்த பையன் சொல்றான், ஏன் ஒரு பிள்ளை தன்னுடைய தந்தையை அடிக்கக்கூடாதா? அவர் கேட்கிறாரு, ஏன்பா ஒரு பிள்ளை தன்னுடைய தகப்பனை, தன்னுடைய தந்தையை அடிப்பாங்களா என்று கேட்கின்றார். இது ஒரு ஆச்சரியம் தானே. தான் ஈன்றெடுத்த தகப்பனை அடிக்கக்கூடிய ஒரு பிள்ளை இருக்க முடியுமா என்ற ஆச்சரியத்தோடு அவர் கேட்கிறாரு. அந்த பையன் கேட்கிறான், எங்க அத்தாவை நான் அடிக்கக்கூடாதா? இப்ப இந்த ஆலிமுக்கு புரிஞ்சிடுச்சு, இந்த பையன் எதுக்கு இந்த அப்பனை அடிச்சான் அப்படின்னு புரிஞ்சிடுச்சு. உடனே அந்த பையனை நீ போப்பா அப்படின்னு அனுப்பிச்சு விட்டுட்டு அந்த தந்தையை கூப்பிட்டு சொல்றாரு, உன் புள்ள உன்னை அடிச்சது தான் சரி, உன் புள்ள உன்னை அடிச்சது தான் சரி அப்படின்னு சொன்ன உடனே அவருக்கு தூக்கி வாரி போட்டுருச்சு. என்னங்க சொல்றீங்க? பின்ன என்ன, உன்னுடைய பிள்ளைக்கு நீ இஸ்லாமிய வழி நெறிமுறைகளை கற்றுக் கொடுத்தாயா அப்படின்னு கேட்கிறார். இல்லை. ஒழுக்கங்களை எல்லாம் போதித்தாயா? இல்லை. மார்க்க கல்வியை போதித்தாயா? இல்லை. அப்ப என்னதான் செஞ்ச? அவனை மீது நான் அளவு கடந்த பாசத்தை வைத்து அவனுக்கு எல்லா தேவைகளையும் நான் பரிபூர்ணப்படுத்தி அவனை வளர்த்தெடுத்தேன் அப்படின்னு பெருமையா சொன்ன உடனே அவன் உன்னை அடிச்சது முற்றிலும் சரி, உன்னை கண்டிப்பா என்ன பண்ணணும், உன்னை போட்டு பொழக்கணும் என்று அந்த ஆலிம் சொல்றாரு. ஏன்னா அவன் உன்னை மாடுன்னு நினைச்சிட்டான். மாடுன்னு நினைச்சு உன்னை கொல்லாம போனானே, அடிச்சதோட விட்டானே, அல்லாவுக்கு நீ நன்றி செலுத்து என்று அந்த ஆலிம் சொல்லி அனுப்புறாரு. அன்பிற்குரியவர்களே, அது மாதிரி தான் நம்முடைய பிள்ளைகளை வெறும் பாசத்தோடு நாம் வளர்க்கக்கூடாது. பாசம் என்பது, இரக்கம் என்பது எல்லாம் ஒரு அளவு. பிள்ளைகளை நாம் எப்படி ஒழுக்கமோடு வளர்க்க வேண்டும் என்பதுதான் முக்கியம். அல்லாஹ் குர்ஆன்ல நம்மளை பார்த்து என்ன சொல்றான்? யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களே, கூ அன்ஃபுஸக்கும் வ அஹ்லீக்கும் நாரா, உங்களையும் உங்களுடைய பிள்ளைகளையும் உங்களுடைய குடும்பங்களையும் நரக நெருப்பை விட்டு பாதுகாத்துக் கொள்ளுங்கள். அல்லாஹ் சொல்றான். அப்ப நரக நெருப்பை விட்டு முதலில் நாம் பாதுகாப்பு பெற்றவர்களாக மார்க்க வழி நெறிமுறைகளை சரிவர பயன்படுத்தி அதை நாம் நம்முடைய வாழ்க்கையில் ஒரு அங்கமாக நம்முடைய வாழ்க்கையில் அதை செலுத்தி வர வேண்டும். அப்பொழுதுதான் நம்முடைய பிள்ளைகளை அதன் பிரகாரம் நடத்தாட்ட நம்மளால் முடியும். ஆனா இன்னைக்கு இதை எதையுமே சிந்திக்காத ஒரு சமூகமாக நாம் இருக்கின்றோம். எந்த அளவுக்கு குடும்பங்களோடு சேர்ந்து பாவங்கள் செய்யக்கூடிய சமூகமாக நம்முடைய இஸ்லாமிய சமூகம் இன்னைக்கு இருக்கு இல்லையா? பாவம் செய்யறோம், நம்ம செய்யறோம் அப்படின்றத தாண்டி இன்னைக்கு என்ன குடும்பமா சேர்ந்து, இதை விட ஒரு கேவலம், ஒரு அவலம் வேற என்னவாக இருக்க முடியும்?
ஒருத்தர் நான் மட்டும் பாவம் செய்யறேன் அப்படின்றத தாண்டி என்னுடைய குடும்பங்களை எல்லாம் நான் அழைத்து கொண்டு நாங்கள் சேர்ந்து ஒன்னா சேர்ந்து பாவம் செய்கிறோம் என்று சொல்வது இது என்னவென்று நாம் சொல்வது? அதே பிள்ளைகளை நாம் கை பிடித்து பள்ளிவாசலுக்கு கூட்டிட்டு போறோமா? அது கிடையாது. மதரசாவுக்கு கூட்டிட்டு போய் விடுறோமா? அது கிடையாது. ஆனால் பாவ செயலை செய்வதற்கு மட்டும் குடும்பத்தோடு, தன்னுடைய குடும்பம் மட்டும் இல்லாமல் தன்னுடைய சகோதர சகோதரிகளுடைய குடும்பங்களோடு ஒன்றாக சேர்ந்து அந்த அனாச்சாரத்தை செய்வதற்கு எந்த ஒரு வெட்கமும் இல்லாமல் நம்முடைய இஸ்லாமிய சமூகம் என்று வலம் வந்து கொண்டிருக்கின்றது என்பதை ஜீர்ணிக்க முடியாமல் நான் என்னுடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்துகின்றேன். அன்பிற்குரியவர்களே, அல்லாஹ் ரசூல் நமக்கு என்ன சொல்லிக் கொடுத்திருக்கின்றார்கள், எப்படி வாழ வேண்டும் என்று கற்பித்திருக்கின்றார்கள், அதை நாம் சிந்தித்து பார்க்கின்றோமா? சிந்திக்க விடாமல் சிந்திப்பதற்கு தடையாக என்னென்னவெல்லாம் இருக்க வேண்டுமோ அந்த அத்தனையும் வந்து நம்முடைய இல்லங்களில் பரக்கத்தா இல்லை. இன்னைக்கு எதுல ஏழ்மை இருக்குன்னா, நம்ம வீட்டுல ஏழ்மை எதுல இருக்கு என்று சொன்னால் மார்க்கத்துடைய விஷயத்துலதான். முன்னொரு காலம் இருந்தது, பிள்ளைகளுக்கெல்லாம் பக்ரீத், ரம்ஜான் பக்ரீத்துக்கு ட்ரெஸ் எடுத்து கொடுப்பாங்க. எனக்கெல்லாம் அப்படிதான் இன்னை வரைக்கும். ரம்ஜானுக்கு ஒரு ட்ரெஸ்ஸு, பக்ரீத்துக்கு ஒரு ட்ரெஸ்ஸு, அதை அப்படியே போட்டு போட்டு மாத்திக்க வேண்டியதுதான். நடுவில் கிழிஞ்சாதான் ஒரு புது ட்ரெஸ்ஸுன்னு வச்சுக்கோங்களேன். ஆனா இன்னைக்கு அப்படி கிடையாது. செருப்பு கூட எங்க வீட்டுல எல்லாம் பண்டிகைக்கு வாங்கி தருவாங்க. ஒரு ரம்ஜானுக்கு போனா அடுத்த ரம்ஜான் வரைக்கும் போடணும். நடுவுல நீங்க உங்களுடைய காலம் அப்படிதான் இருந்திருக்கும். பிஞ்சிருச்சுன்னு சொன்னா அதை போய் தைக்கிறது, ஊக்கு மாட்டி போடுறது, இது இப்படியெல்லாம் நாம் வளர்ந்திருக்கின்றோம். ஆனா இன்னைக்கு எதுக்கு எடுத்தாலும் ஒரு ட்ரெஸ், புது ட்ரெஸ், இந்த ஃபங்க்ஷனுக்கு ஒரு ட்ரெஸ், அண்ணன் கல்யாணத்துக்கு ஒண்ணு, வலிமாக்கு ஒண்ணு, சும்மா வீட்டுல போடுறதுக்கு, ஸ்கூலுக்கு போறதுக்கு, அப்புறம் வேற ஏதாவது ஃபங்க்ஷனுக்கு போறதுக்கு, இது எதுக்கு எடுத்தாலும் ஒரு 30-40 செட்டு ஒரு பிள்ளைக்கு மட்டுமே. வெளியில பார்த்தா வீட்டுல இருக்கிறது 4 பேரு, ஆனா 40 செருப்பு கிடக்கும். ஏதோ பெரிய குடும்பமா வாழ்றாங்கன்னு பார்த்தா ஒவ்வொருத்தருக்கும் ஒரு 5-6 செட்டு. அது ஸ்கூலுக்கு, இது வாக்கிங்க்கு, இது வீட்டுக்குள்ள, இது எங்கேயாவது வெளியில போனா என்று செருப்பு செட்டுகள் வீட்டில் அவ்வளவு கிடக்கும். ஆக இதெல்லாம் தவறு என்று நாம் சொல்ல வருவதில்லை. ஆனா இதையெல்லாம் கண்ணும் கருத்துமாக இதில் செலவு செய்ய யோசிக்காத நம்முடைய பெற்றோர்கள், நம்முடைய இஸ்லாமிய சமூகம் மார்க்கத்தில் தம்முடைய பிள்ளைகளுக்கு என்ன செலவு செய்தோம் என்பதை யோசிக்கிறார்களா? அதில் தான் இங்கு ஏழ்மை இருக்கின்றது. எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் போன் வாங்கி கொடுப்போம், பைக் வாங்கி கொடுப்போம், டிவி வீட்டுல ஹோம் தியேட்டரோட செட் பண்ணி வைப்போம். இதையெல்லாம் நம்முடைய கஷ்டம் தெரியாது. ஆனால் மார்க்கத்திற்காக தம்முடைய பிள்ளைகளை மார்க்கத்தில் அவர்களை ஈடுபடுத்த வேண்டும், இஸ்லாமிய ஒழுக்கங்களை அவர்களுக்கு கற்பிக்க வேண்டும் என்று சொல்லும் பொழுதுதான் ஏழ்மை நமக்கு கண்ணுக்கு தெரியும். நம்மளே கஷ்டப்படுவோம், அங்க போய் யார் கஷ்டப்படுறது? இப்பொழுது ஏழ்மை கண்ணுக்கு தெரியும். ஆனா 30,000 இருந்தாலும் 50,000 இருந்தாலும் போன் வாங்க முடியும் இஎம்ஐல.
1.5 லட்சம் ரூபாய்க்கு பைக்கும் வாங்க முடியும். ஆனா மார்க்கத்துக்காக வேண்டி ஒரு 10,000 ரூபாய் செலவு செய்ய முடியாது நம்மளால, ஒரு 5,000 ரூபாய் செலவு செய்ய முடியாது. ஆனா இன்னைக்கு மார்க்கத்துக்கு நம்ம செலவு செய்ய வேண்டியது பணம் அல்ல, நேரம் மட்டும்தான். அன்பிற்குரியவர்களே, நேரத்தை மட்டும் செலவு செஞ்சா போதும். நம்முடைய பிள்ளைகளை நாம் ஒரு சரியான மார்க்க வட்டாரத்திற்குள்ளாக இஸ்லாமிய கோட்பாட்டுக்குள்ளே அவர்களை வளர்த்தெடுத்து விட முடியும். ஒரு நாளைக்கு 1 மணி நேரம் செலவு செய்தால் போதும். மக்தபு மதரசாக்களில் நம்முடைய பிள்ளைகளுக்கு இஸ்லாமிய வழிமுறைகளும் மார்க்க ஒழுக்கங்களும் எப்படி சிறியவர்கள் பெரியவர்களிடத்தில் நடந்து கொள்ள வேண்டும், ஆண்கள் பெண்களிடத்தில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், பெண்கள் ஆண்களிடத்தில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், இஸ்லாத்தில் எது ஹராம் எது ஹலால் என்று அடிப்படையான மார்க்கம் விஷயம் ஒவ்வொரு முஸ்லீமும் முஸ்லீமான பிறந்த ஒவ்வொரு ஆணும் ஒவ்வொரு பெண்ணும் கட்டாயம் எதை கற்றுக்கொள்ள வேண்டும் என்று நாயகம் சொல்லி தந்தார்களோ அதை மக்தபு மதரசாக்களின் மூலமாக நம்முடைய பிள்ளைகளுக்கு போதிக்கப்பட்டுக் கொண்டு வருகின்றது. ஆனால் அதில் நேரத்தை, பணத்தை அல்ல, வெறும் நேரத்தை செலவு செய்து நம்முடைய பிள்ளைகளை அனுப்புவதற்கு நாம் தயாராகுவது கிடையாது என்று சொன்னால் இது எவ்வளவு பெரிய ஒரு கைசேதம். உன்னையெல்லாம் வீட்டுக்கு ஒரு பிள்ளையை ஆலிமாக ஹாஃபிஸாக ஆக்கணும்ட்டு பிறக்கிறதுக்கு முன்னாடியே நீ செய்வாங்க. எனக்கு ஆண் பிள்ளை பிறந்தா யாரெல்லாம் நான் அவர் ஒரு ஆலிமா ஆக்கிறேன், ஒரு ஹாஃபிஸாக ஆக்கிறேன் என்று நியத்து செய்வது உண்டு. ஆனா இன்னைக்கு அந்த நியத்து கூட கிடையாது நம்மிடத்துல. ஆக அன்பிற்குரியவர்களே, நாம் இந்த பிள்ளை வளர்ப்புடைய விஷயத்தில் அல்லாஹ் நமக்கு தந்த அமானிதத்தை எப்படி நாம் கையாளுகின்றோம் என்பதில் மிகவும் கண்ணும் கருத்துமாக இருக்க வேண்டும் என்பதை நாம் உணர வேண்டும். ஏதோ கபூரில் வச்ச பிறகு அந்த 3 கேள்வியோட முடிஞ்சிச்சு நினைச்சிடக்கூடாது. மன் ரப்புக்க ஒமன் நபியுக்க ஒமா தீனுக்க, அது கபூரில் கேட்கப்படக்கூடிய கேள்வி. நாளை மஹ்ஷர் என்று ஒன்று இருக்குது அல்லவா, மறுமை நாளிலே அல்லாஹ் நமக்கு தந்த ஒவ்வொரு நியாமத்துகளையும் நாம் எப்படி செலவு செய்தோம் என்று அல்லாஹ் கேட்பான். அப்பொழுது என்ன பதில் சொல்வோம்? அல்லாஹ் நமக்கு தந்த அருளிய இந்த பிள்ளை செல்வங்களை சரிவர வளர்த்தெடுத்து இந்த அமானிதத்தை நீ சரியாக பாதுகாத்து வந்தாயா என்று அல்லாஹ் நம்மிடத்தில் கேட்கும் பொழுது நம்முடைய முகத்தை எங்கே வைப்பது? அன்பிற்குரியவர்களே, பிள்ளைகளை வளர்க்கும் விஷயத்தில் ரொம்ப பின்தங்கிட்டோம், ரொம்ப பின்தங்கிட்டோம். எந்த அளவுக்கு சொன்னா, சமீபத்துல கூட ஒரு இந்த திரையுலக சைத்தானியர்கள் நம்ம ஒரு 30-40 வருடமா நடந்துட்டு தானே இருக்கு. எந்த படத்தை எடுத்தாலும் யாரு தீவிரவாதி, தாடியும் ஜிப்பாவும் தொப்பியும் வைத்த ஒரு முஸ்லிம் தீவிரவாதி என்ற இந்த மோசமான ஒரு பொய்யான அவதூறு இட்டுக்கட்டுதல் நம்மை சூழ்ந்து கொண்டுதான் இருக்கின்றது. ஆனால் அதை நம்முடைய பிள்ளைகளை குடும்பத்தோடு அழைத்துக் கொண்டு அங்க உட்கார்ந்து கொஞ்சம் கூட என்ன சொல்றது, நம்மளை பத்தி ஒருத்தவங்க தப்பா பேச அந்த இடத்துல நம்ம இருப்போமா?
சொல்லுங்க. நம்மளை பத்தி ஒருத்தர் தப்பா பேசுறாருன்னு சொன்னா முடிஞ்ச அளவுக்கு அந்த இடத்திலே அவரை நம்ம திட்டுவோம், ஏதாவது அதுக்கு பதில் கொடுப்போம். இல்லை என்று சொன்னால் குறைஞ்சபட்சம் அந்த இடத்தை விட்டாலும் நவுண்டு போவோம். ஆனா இன்னைக்கு முழுக்க முழுக்க நம்முடைய சமூகத்தை மிக மோசமான முறையிலே சித்தரிக்கப்பட்டு அதை காட்சியகமாக அமைக்கப்பட்டு காட்டப்படுகின்றது. கொஞ்சம் கூட என்ன சொல்வது, எந்த ஒரு இங்கிதமும் இல்லாமல் குடும்பங்களோடு நாம் உட்கார்ந்து அதை காசு கொடுத்து பார்க்கின்றோமே, இதை விட ஒரு அவலம், இதை விட ஒரு கேவலமான சூழ்நிலை நம்ம சமூகத்துக்கு இருக்க முடியுமா? ஆக அன்பிற்குரியவர்களே, இது போன்ற விஷயங்களில் எல்லாம் நாம் ஈடுபடக்கூடாது. நம்முடைய பிள்ளைகளுக்கு எது மார்க்கம் என்பதை நாம் தான் சொல்லித்தர கடமைப்பட்டிருக்கின்றோம். அதற்கு முதலில் நாம் மார்க்கத்தின்படி நடக்க வேண்டும். இன்னைக்கு பிள்ளைகள் எப்படி உருவாகணுன்றது நம்ம தான் முடிவு பண்ணிடுறோம். நம்ம என்ன ஆகணும்னு நினைச்சு ஆகாம போறோமோ அதெல்லாம் அவன் ஆயிடும். அப்படி இஸ்லாம் நமக்கு போதிக்கவில்லை. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நேரம் குறைவாக இருக்கு, இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு நிகழ்வை சொல்லி முடிச்சிடுறேன். சஃபரில் அதிகமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பயணத்தில் இருக்கும் பொழுது இந்த மாதிரி நடந்தது என்று ஹதீஸ்களிலே வரும் அல்லவா? அது போன்று ஒரு சஃபரிலே, ஒரு பயணத்திலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களோடு போய் கொண்டிருக்கின்றார்கள். சாப்பிடுறதுக்கு ஒண்ணுமே இல்லை, பசிக்கு சாப்பிட ஒண்ணுமே இல்லை. வழிய ஒரு இடையன் வருகின்றான் ஆடு மேய்த்துக் கொண்டு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களிடத்திலே சொல்லி, ஒரு ஆட்டை கடனாக வாங்கி வாருங்கள், ஆட்டில் பால் கறந்து நாம் எல்லாம் பருகுவோம் என்று சொல்ல, சஹாபாக்கள் அந்த சிறுவனிடத்தில், ஒரு 8-9 வயசு பையன், அந்த சிறுவனிடத்திலே சென்று ஒரு ஆடு ஒண்ணு கொடுங்க, ஒரு ஆடு ஒண்ணு கொடுப்பா, இந்த மாதிரி பசிக்கு எதுவுமே இல்லை, நாங்க பால் கறந்துட்டு ஆட்டை திருப்பி கொடுத்துடுறோம் அப்படின்னு சொன்ன உடனே அந்த பையன் சொல்றான், என்னங்க மலட்டாடை போய் கேட்குறீங்க, மலட்டாடு பால் கறக்காது அல்லவா, நீங்க தெரியாம வந்து கேட்குறீங்க, இதெல்லாம் மலட்டாடு, அதனால நீங்க கேட்டு வாங்கி எந்த பிரயோஜனமும் இல்லை அப்படின்னு அந்த பையன் சொல்றான். உடனே சஹாபாக்கள் சொல்றாங்க, எப்பா கேட்டது ரசூலுல்லாஹ், நீ ஆட்டை கொடு, எப்படி கறக்கணுன்றத அவங்க பார்த்துப்பாங்க, ரசூலுல்லாஹ் கேட்கறாங்க நீ கொடு அப்படின்னு சொன்ன உடனே அந்த பையன் கொடுத்துடுறான். வாங்கிட்டு வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல ஒப்படைக்கப்படுகின்றது. மலட்டு ஆடு, பால் வரவே வராது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆட்டுக்கு அருகிலே அமர்ந்து சில துஆக்களை ஓதி பால் கறக்க ஆரம்பிக்கின்றார்கள். பால் வந்துவிட்டது. சஹாபாக்கள் அனைவரும் பருகிவிட்டு, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் பருகிவிட்டு பருக முற்படும் பொழுது ரசூலுல்லாஹ் குடிக்கும் பொழுது அந்த பையனை பார்க்கிறான். இவ்வளவு நேரம் இங்க நடந்தது எல்லாம் அந்த பையன் கவனிச்சுக்கிட்டே இருக்கான், வாட்ச் பண்ணிக்கிட்டே இருக்கான். ஏன்னா மலட்டாடு பால் வராதுன்னு நினைச்சிட்டு இருந்தோம், பால் கறந்து ஒரு கூட்டமே ஒரு சமூகமே குடிச்சிட்டு இருக்குது அப்படின்ற மொத்தத்தையும் அந்த பையன் வாட்ச் பண்ணிக்கிட்டே இருக்கான். ரசூலுல்லாஹ் குடிக்கும் பொழுது பார்த்துட்டு அந்த பையனை கூப்பிடுறான். கூப்பிட்டு, ஒரு உதவி செஞ்சா நம்ம கைமாறு செய்வோமா இல்லையா? யாராச்சும் உதவி செய்தா ஏதாவது பதிலுக்கு தரணும் இல்லை? அப்புறம் ரசூல் அப்பா உனக்கு ஏதாவது வேணும்னா கேளு, காசு பணமாகவோ அல்லது இல்லை இந்த பாலையே வர அவனுக்கு ஒன்று கொடுத்துருவோமா அப்படின்ற எண்ணத்துல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏதாவது வேணும்னா கேளு, சல் துஅதா உனக்கு கொடுக்கப்படும் அப்படின்னு சொன்னோடனே அந்த பையன் கேட்கிறான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொஞ்சம் கவனிங்க, அல்லிம்னி அல்லிம்னி கலிமத்தன் குல்தஹா இந்தல் ஹலப். நீங்க எனக்கு இதெல்லாம் கொடுக்க வேண்டாம், காசெல்லாம் ஒண்ணும் வேண்டாம், அந்த ஆட்டுக்கு பக்கத்துல உட்கார்ந்து என்னமோ ஓதுனீங்களே அதை சொல்லிக் கொடுங்க. அந்த ஆட்டுக்கு பக்கத்துல உட்கார்ந்து ஏதோ ஒரு சில வார்த்தைகளை சொல்லி ஓதுனீங்களா அதை எனக்கு சொல்லிக் கொடுக்கிற. அவன் முடிவு பண்ணிட்டான், என்ன கொஞ்சமா ரீட்டைல்ல வாங்குறது, மொத்தமா ஹோல்சேல்ல வாங்கிடுவோம், அந்த மந்திரத்தை நம்மளும் கத்துக்கிட்டோம்னு சொன்னா இருக்கிற எல்லா ஆட்டிலையும் பார்க்கறது பெரிய ஆழத்தை பார்த்துடலாம் அப்படின்ற எண்ணத்துல அந்த சின்ன பையன், ஒரு 8 வயசு பையன் கேட்கின்றான், அந்த வார்த்தையை எனக்கு சொல்லிக் கொடுங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிரித்து விட்டு சொல்கின்றார்கள், இன்னக குலாமுன் முஅல்லமுன். ஏ உன்னை பார்த்தா ஆடு மேய்க்கிற மாதிரி இல்ல, இன்னக குலாமுன் முஅல்லமுன், ரொம்ப ஒரு ட்ரெயின்டு ஸ்டூடெண்டா, மார்க்கம் அதாவது அறிவுரைகள் எல்லாம் போதிக்கப்பட்ட ஒரு நல்ல முறையில் கல்வி கற்பிக்கப்பட்ட ஒரு பையனாக சிறுவனாக நீ இருக்கின்றாய் என்று பெருமானார் சிரித்துக் கொண்டே சொல்கின்றார்கள். ஒரு ஆடு மேய்க்கக்கூடிய கூட்டத்துல எப்படி இந்த அளவுக்கு இருக்கும் அறிவு? நாயகம் அவனை பார்த்து விட்டு, நீ ஆடு மேய்ப்பதற்கு உரியவன் அல்ல என்று அந்த சிறுவனை அழைத்து தன்னோடு என்னோடு வா, அல்லாஹ் உனக்கு மார்க்கத்துடைய இல்முடைய கல்வியுடைய தேட்டத்தை அதிகமாக வைத்திருக்கின்றான் என்று அழைத்துக் கொண்டு அந்த சிறுவனை நாயகம் தன்னோடு கூட்டி சென்றார்கள். பிற்காலத்தில் அந்த சிறுவன் இந்த முழு உம்மத்துக்கும் மார்க்க சட்டத்தை போதித்தவராக, லட்சக்கணக்கான மார்க்க ஃபிக்ஹ் சட்டத்திற்கு ஷரியத்துடைய கேள்விகளுக்கு எல்லாம் பதில் தந்தவராக, ஆயிரக்கணக்கில் ஹதீஸ்களை அறிவித்தவராக, நாம் அதிகமாக ஹதீஸ் நூல்களிலே இவர் அறிவிக்கின்றார் என்று சொல்வோம் அல்லவா, அந்த நபராக சையதுனா அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹுவாக உருவானார்கள் அந்த சிறுவன் அன்னைக்கு. அப்ப பாத்தீங்களா, நீங்களா ஒண்ணு முடிவு பண்ணி உங்களுடைய பிள்ளைகளிடத்துல இவன் இப்படி ஆகணும் அப்படி ஆகணும் என்று திணிப்பதை விட அல்லாஹ் உங்களுடைய பிள்ளைகளிடத்தில் எதை வைத்திருக்கின்றான் நமக்கு தெரியாது. நம்முடைய பிள்ளை நாளைக்கு மிகப்பெரிய ஒரு மார்க்க அறிஞராக, ஒரு ஹாஃபிஸாக, காரியாக, ஒரு மிக பெரிய ஒரு சமூகத்தை இஸ்லாமிய வழிமுறையில் நடத்தக்கூடிய ஒரு லீடராக, ஒரு தலைவராக, ஒரு இமாமாக நம்முடைய பிள்ளையை அல்லாஹ் உருவாக்குவார். அந்த எண்ணம் நம்மிடத்தில் இருக்க வேண்டும். நம்மளாம் அவனை போய் கடைக்குள்ள வந்து நிப்பாட்டி விடுறது, இந்த வேலைக்கு போ அந்த வேலைக்கு போ என்று சொல்லாமல் நம்முடைய பிள்ளைகளுக்கு என்ன இருக்கின்றது, அல்லாஹ் அவனுக்கு எந்த திறமை கொடுத்திருக்கின்றான் என்பதை சற்று சிந்தித்து ஆராய்ந்து அதன்படி நாம் அவனை இஸ்லாமிய வழிநெறிமுறையோடு வளர்த்த வேண்டும். இன்னைக்கு மைனஸே அதான், எவ்வளவு பெரிய கல்வி கொடுக்கறதுக்கும் தயாரா இருக்கிறோம், ஆனா கொஞ்சம் மார்க்கத்தை கொடுக்க தயாரா இல்லை. அந்த மார்க்கத்தோடு நம்முடைய பிள்ளைகள் எந்த துறையில் நுழைந்தாலும் அவர்கள் இந்த இம்மையிலும் சரி நாளை மறுமையிலும் சரி அல்லாஹ்வுடைய கிருபையினால் வெற்றி வாகை சூடுவார்கள் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை என்பதை ஆணித்தரமாக பதிவிட்டு துஆ செய்தவனாக விடைபெறுகின்றேன். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அல்லாஹ் நமக்கு தந்த இந்த பிள்ளை செல்வங்களை அமானிதத்தை அதன் சரியாக அவர்களை வளர்த்தெடுத்து இந்த உலகிலும் நாளை மறுமையிலும் வெற்றி பெற்ற நன்மக்கள்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள் புரிவானாக. ரப்பனா ஹப் லனா மின் அஸ்வாஜினா வ துர்ரியாத்தினா குர்ரத அயுனி வஜ்அல்னா லில் முத்தகீன இமாமா. ஆமீன். வ ஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வ ரஹ்மத்துல்லாஹி வ பரகாத்துஹு.